வணக்கங்க. கிராமத்து வாசனை, நான் மணிமொழி. இன்னைக்கு புளி சாதம் செய்ய போகிறோம். கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். புளி ஒரு 5-6 பேருக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதை வெறும் புளி தான் கரைச்சி வச்சுருக்கேன். இது நிலக்கடலை கொஞ்சம், நிலக்கடலை ஒரு அரை கப்பு, கடலைப்பருப்பு ஒரு 1/4 கப்பு, மல்லி கொஞ்சம் கைப்பிடி அளவு, வெந்தயம் கைப்பிடி அளவு, மிளகா நான் 5-6 பேருக்கு செய்கிறேன். மிளகா 5-6 மிளகா புட்டு வச்சுருக்கேன். பெருங்காயம் அந்த வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பெருங்காயம் போடுங்க. ஒரு 3 கட்டி பெருங்காயத்தை நுணுக்கி வச்சுருக்கேன். இந்த மிளகா நம்ம வறுக்கிறதுக்கு, மல்லி மிளகா வறுக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இந்த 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 புளியில் இந்த இந்த பெருங்காயத்தை பச்சையாகவே போட்டுக்குங்க, வறுக்கெல்லாம் வேண்டாம். வாசனையாக சூப்பராக இருக்கும். அது கொதிக்கிறப்ப கரைஞ்சிக்கும். கொஞ்சம் இந்த புளி தண்ணியில் மஞ்சள் பொடி போட்டுங்க, அளவாக போட்டுங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மல்லியை வறுத்துங்க, மல்லியை வறுத்துங்க. நல்லா சிம்மில் வச்சு வறுத்துங்க. கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துங்க. நல்லா கொஞ்சம் நிறம் மாறி வரும். வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நாங்கள் எங்கள் ஊரில் கோயிலுக்கெல்லாம் செய்வோங்க, சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் புளி சாதம் செய்ய தெரியும், இருந்தும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த வரமிளகாயை போடுங்க, அளவாக போட்டுங்க. உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. லைட்டாக செவக்க விடுங்க, ரொம்ப கருவை விடாமல் லைட்டாக செவக்க விட்டால் போதும். செவக்க விட்டு எடுத்துங்க. நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம், இதை பொடி பண்ண போகிறோம்.
அடுத்து கடலை பருப்பை வறுத்துக்கிறோம். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் எடுத்துடலாம். எடுத்து வச்சுங்க. கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்ததும் இந்த புட்டு வச்சுருக்கோம்ல வரமிளகாய், அதை போட்டுங்க. அதை போட்டு லைட்டாக காந்தாமல் பொண்ணு முருகலாக இது பண்ணுங்க. பாருங்க, இந்த கடலையும் போட்டுங்க. லைட்டாக எண்ணெயில் இப்படி வதக்கி விட்டுக்குங்க. வதக்கிட்டு இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, இது 5-6 பேருக்கு தேவையான புளியை கரைச்சி வச்சுருக்கேன். வெறும் புளி தான், அதில் பெருங்காயம் போட்டிருக்கோம், அவ்வளோதான். அதை ஊற்றிடுங்க. இது நாங்கள் மிச்சம் இருந்தாலும் வச்சுக்குவோம், ஒரு பாட்டிலில் அப்படியே இருக்கும், ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். கடலை பருப்பை அதில் கொட்டிங்க, வெந்துக்கும். வேக வச்சிடணும் அதுலேயே. ஒரு கடாயை வச்சு இந்த வெந்தயத்தை வறுத்துக்குங்க. ஃபஸ்ட்டே வேணாலும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் ஒரு படி போட்டு ஒரு புடி போட்டுக்கணும். ஏன்னா அந்த வெயிலுக்கு நம்ம புளிசாதம் சாப்பிட்றோம்ல, ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. வெந்தயம் கொஞ்சம் சேர்த்து போட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், ஹீட்டு இல்லாமல் இருக்கும் இந்த வெயிலுக்கு. வறுத்துங்க, பொன் முருகலாக வறுத்துக்கணும். நான் கருவேப்பிலை வீட்டில் இல்லை, கருவேப்பிலை போட்டுங்க, நல்லாயிருக்கும். தாளிக்கும் போது போட்டுங்க. கொஞ்சம் பொறுமையாக வறுத்துக்கணும், சிம்மில் வச்சு கருகிராமல். கருகுனா கசப்பாயிடும். பொன் முருகலாக வறுத்துங்க.
அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை இந்த இதோட போட்டு இந்த மல்லி மிளகாலாம் போட்டிருக்கோம்ல, அதில் கொட்டிக்குவோம். அதில் இப்படி எடுத்துக்குங்க. இது நம்ம பொடி பண்ண போகிறோம். புளி சாதத்துக்கு பொடி பண்ணுறதுக்கு இதில் ஒரு 7-8 வரமிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. மல்லி, விதை மல்லி இருக்குல்ல, தனியான்னு சொல்லுவாங்கள்ல, அதை வறுத்து ஒரு கைப்பிடி அளவு வறுத்து போட்டிருக்கேன். கைப்பிடி அளவு வெந்தயம் போட்டிருக்கேன். இதில் இதை நம்ம வந்து பொடி பண்ணிக்கிறோம். நம்ம புளி கொதிக்கிறதுக்குள்ளே பொடி பண்ணி ரெடி பண்ணிக்கிறோம். சாதத்தையும் ரெடி பண்ணிக்கிறோம். நான் சாதம் 5-6 பேருக்கு வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அரிசியாக இருந்தாலும் வடிச்சுக்கலாம். நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி தான் வடிச்சிருக்கேன். அதில் அந்த சாதத்தில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை இப்படி ஊற்றுங்க. சாதத்தில் நல்லெண்ணெயை இப்படி ஊற்றிட்டிங்கன்னா ஒரு சாதத்தோட சாதம் ஒட்டாது. எப்படியும் ஒரு 5-6 பேருக்கு செய்யணுன்னா 100 கிராம் நீங்கள் யூஸ் பண்ணணும் நல்லெண்ணெயை. ஏன்னா வெயிலில் புளி சாதம் கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும்ல, ஹீட் அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் நல்லெண்ணெயை 100 யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது நல்லது உடம்புக்கு. நம்ம வெந்தயமும் யூஸ் பண்ணிடுறோம், நல்லது. நான் சால்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கேன், கலந்துக்கிறேன். இந்த சாதத்தில் சால்ட்டை கலந்துக்குங்க போட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு. நீங்கள் இதில் கலக்கலன்னாலும் புளி தண்ணியில், கொதிக்கிற தண்ணியில் கல் உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் பெஸ்ட்டு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி பண்ணுங்கள். இப்படி நல்லெண்ணெய் ஊற்றுனதுமே இந்த சாதம்லாம் உதிரி உதிரியாக வந்துடும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். அதுக்காக நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுறோம் இதில். இது மாதிரி நல்லா ஆற வச்சுக்கிட்டு சாதத்தை பண்ணுங்க. நம்ம தாளித்து ஒரு 1/4 மணி நேரம் ஆயிருக்கு. இந்த மாதிரி திக்னஸாக ஆயிடணும். இந்த மாதிரி திக்னஸாக இருக்கணும். அப்போ நீங்கள் நம்ம பெருங்காயம், தனியா எல்லாம் வறுத்து இதில் போட்டோம்ல, மிளகாய், அதை அரைச்சிட்டோம். குறை குறைப்பாக அரைச்சிருக்கோம், நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்படி குறை குறைப்பாக அரைச்சிருக்கோம். வெந்தயமும் போட்டிருக்கோம் அதில். அதை இதில் இறக்குறப்ப போடுறோம், முன்னாடியே போட்டுறக்கூடாது. நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு அரை நிமிஷம் முன்னாடி போடணும். கலந்து விட்டு ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். எங்கள் ஊர் கோயிலில் மண்டாப்படி சேர்ந்து செய்வோம்ல, அப்போ இப்படி தான் செய்வோம் புளிசாதம்.
எங்கள் ஊரை சுற்றி நிறையா, எங்கள் வீட்டை சுற்றி கோயில் இருக்குது. எல்லாத்துக்கும் மண்டாப்படி செய்யும்போது இப்படி தான் செய்வோம். நாங்களே எல்லாரும் சேர்ந்து தெருவில் உள்ள பெண்கள்லாம் சேர்ந்து செய்வோம். இந்த மாதிரி வெந்துருச்சு, தயாராகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம போட்டதுமே ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் கலந்து நம்ம சாதம் கிளறிட வேண்டியதுதான். சூடாக இருக்கையிலேயே பரவாயில்ல, அதான் ஆறிட்டுல சாதம். நம்ம தேவைப்பட்டதை வச்சுக்க வேண்டியதுதான். தேவைப்பட்டதை போட்டுக்கிட்டு பாக்கி உள்ளதை ஃப்ரிட்ஜில் ஒரு கடையில் வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ தேவைப்படுதோ அப்போ கிளறிக்கலாம். நம்ம கிளறி விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும் புளி சாதம். செஞ்சு பாருங்கள். நல்லா கிளறியாச்சு. புளி சாதம் ரெடி. இது மாதிரி அகல பாத்திரத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஈஸியாக செஞ்சிடலாம்.